எல்லோருக்கும் ஸ்தோத்திர இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வனாந்திரம் வயல்வெளியாய் மாறுமே, பாழானது பயிர் நிலமாய் மாறுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வலியை வேதனையை அறிந்த தேவன் உனக்காக ஒரு வழியை வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதே. வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஹல்லேலூயா. இதில் பாருங்க, நம்ம ஆபிரகாமை பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, 25 வருஷம் கழித்து என்ன செஞ்சார் ஆண்டவர்? குழந்தை கொடுத்தாரு பாருங்க. ஹல்லேலூயா. ஆதியாகமம் 21 வசனத்தில், 21 அதிகாரம் 5 வசனத்தில், தன் குமாரனை ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாக இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கப்பா, 25 வருஷம் அந்த அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் வாசிக்கணும் பாருங்கள். மகனை பற்றி தான் போட்டிருக்குது. ஹல்லேலூயா. குழந்தை தாருன்னு சொன்னார், லேட் ஆகணுன்னு பாருங்கள். ஆபிரகாமோட மனைவி என்ன செஞ்சா? ஆகாரம் கொடுத்தா. ஒருவேளை இஸ்மவேல் தான் என்னுடைய குமாரனாக இருப்பானோன்னு சொல்லி கூட அவர் நினச்சார். ஆனால் கர்த்தர் சொன்னார், ஹல்லேலூயா, வானத்து நட்சத்திரங்களைப் போல என்ன செய்வேன், உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அதுக்கடையில் பாருங்க, ஆபிரகாமுக்கு எவ்வளவோ நெருக்கங்கள், பாடுகள். ஹல்லேலூயா. இஸ்மவேல் பிறந்த போது பாரு, நிறைய பாடு அனுபவிக்காரு. ஆகாருக்கும் சாராளுக்கும் பிடிக்கலை. ஹல்லேலூயா. அந்த மகனாவது நம்மளுக்கு சுதந்திராளி ஏற்பான்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் அதுவும் பிடிக்கல பாருங்க. கர்த்தர் அதையும் அப்புறப்படுத்த சொல்லிட்டாரு, அப்புறப்படுத்திட்டாரு பாருங்க. ஹல்லேலூயா. மீண்டுமா பாருங்க, கர்த்தர் என்ன செஞ்சார்? ஹல்லேலூயா, சொன்னதை செஞ்சு முடித்தார். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன் பாருங்க. அவர் சொன்னதை என்ன செய்வாராம்? செய்து முடிப்பார். அங்கே வலி இருக்கும், அங்கே வேதனை இருக்கும், அங்கே பிரச்சனை இருக்கும், பாடு இருக்கும். ஆனால் அவர் சொன்னதை என்ன செய்வார்? செஞ்சு முடிப்பார். சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை. அல்லேலூயா. ஆதியாகமம் 15 பாருங்க. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரம் எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்குன்னு சொன்னாராம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக என்ன செஞ்சாராம், எண்ணினாராம் பாருங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வாசிக்கும் போது தான் அல்லேலூயா அல்லேலூயா. ஆனால் விசுவாசமாக இருக்கார். ஆனால் ஆபிரகாமுடைய மனைவி சாரா என்ன செஞ்சிட்டா, ஆகாரம் கொடுத்து ஒரு குழந்தைய பெற்று எடுத்து அதில் நிறைய பாடு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு பாருங்க. நம்ம இடையில குறுக்கே போய் பாருங்க, முட்டி மோதி ஆமே கர்த்தர் கொஞ்சம் காலதாமதம் ஆகுறாரு, நான் இப்படி தான் குறுக்கில் போவேன், இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் நம்மளே என்ன செஞ்சிருந்தோம், வழியை உண்டாக்கியிருந்தோம் பாருங்க. அல்ல சாரா என்ன செஞ்சிட்டான், அப்படி தான் வழி வந்துட்டு பாருங்க, வேதனைகள் வந்தது. அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை என்ன செஞ்சார், செஞ்சு முடிச்சாரு பாருங்க. 25 வருஷம் கழித்து குழந்தை கொடுத்துட்டாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பாருங்க, அடுத்து பாருங்க, ஒரு பெரிய ஒரு சோதனை வருகிறது ஆபிரகாமுக்கு. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதை வாசிக்கும் பொழுது பாருங்க, நான் தியானிக்கும் பொழுது அது தியானிக்க தியானிக்க பாருங்க நல்லா இருந்துச்சு. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆதியாகமம் 22 அதிகாரத்தில் ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். இதோ அடியேன் என்றார். உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை இப்பொழுது அழைத்து கொண்டு போ. அங்கே என்ன செய்யணும், நீ தகன பலியிடு, மோரியா தேசத்தில் போய் என்ன செய்ய தகன பலியிடுன்னு சொல்கிறாரு பாருங்க. எப்படி இருக்கும். 25 வருஷம் கழித்து கர்த்தர் குழந்தை கொடுத்தாரு. வாக்குத்தத்தத்தின் மகன் வானத்தின் நட்சத்திரத்தை போல பெருக்க போனவங்காரு, கடற்கரை மணலை போல என்ன வைப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் மகனை என்ன செய்கிறாரு, பலியிட சொல்கிறாரு. எப்படி இருந்திருக்கும்? அல்ல நீங்கள் ஜெபம் பண்ணி உபவாசித்து கர்த்தர் கொடுத்த வேலையாக இருக்கலாம், கர்த்தர் கொடுத்த குழந்தையா இருக்கலாம், கர்த்தர் நல்ல ஒரு மருமனை மருமகளை கொடுத்து கர்த்தருக்கு குழந்தை பிள்ளைகளை ஆசீர்வச்சிருக்கலாம். திடீர்னு வீட்டில் பாருங்கள் வேலை இல்லாமல் போயிட்டு, திடீர்னு கர்த்தர் கொடுத்த வியாபாரத்தில் வியாபாரம் இல்லாமல் போயிட்டு, திடீர்னு உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி கொடுத்ததுல பிரச்சனை வந்துட்டுன்னு சொன்னால், அதில் நீங்கள் சொல்லுவீங்க, அவர் தானே சொன்னார், அவருக்கு தானே கீழ்ப்படிஞ்சேன், அவர் ஏன் இப்படி பண்ணார்? நம்ம அடுத்த கேள்வி அப்படி தான் என்ன செய்வோம், கேட்போம் பாருங்க. ஆமென். வேலைக்காக நீங்கள் பல மாதங்களாக ஜெபிச்சிருக்கலாம் அவங்க பிள்ளைக்கு வேலைக்காக. நல்லா கத்தர் படித்த படிப்பு வேலையை கொடுத்துருக்காங்க. கத்தர் வேலை கொடுத்தார், கத்தர் வேலை கொடுத்தாருன்னு சொல்லி நல்லா துதிச்சிருப்பீங்க, ஜெபிச்சிருப்பீங்க. திடீர்னு பாருங்கள் வேலையில் பிரச்சனை வந்து, அல்லேலூயா, ஆமென், உள்ளே வந்து பிரச்சனை வந்துட்டு அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? கடவுள் தானே அந்த வேலையை கொடுத்தாரு, அந்த வேலையை நிலை நிறுத்துவார், யெகோவா ஈரே அவர் பார்த்துக்கொள்வார்னு சொல்லி நம்ம வாயினால் சொல்ல முடியல பாருங்கள். எப்படியும் போட்டும் அவர் வேலை கொடுத்தா சொல்லி முறுமுறுக்க ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் பாருங்க இவர் சொல்கிறாரு, அல்லே லூயா, அல்லே லூயா. அப்ரஹாம் பார்த்து என்ன சோதித்தாராம், உன் நேசகுமாரனை எனக்கு பலி செலுத்துங்காரு பாருங்க. இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்த்தர் அப்படிதான் சொல்லுகிறார். பிள்ளைகளுக்கு பாடுகள் உபத்திரம் துன்பம் வரும் பொழுது அம்மா நீ பலி செலுத்து, உனக்கு விசுவாசம் இருக்கா இல்லைன்னு பார்ப்பேன்னு சொல்லுவார் பாருங்க. நிறைய நேரங்கள் ஏன்டா அப்படி தான் கேட்பார். அல்லே லூயா. நான் தெரியாம நேரங்களில் மாட்டியிருக்கேன் பாருங்க. ஆனால் இன்றைக்கி ஆபிரகாமை தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப அது எனக்கு என்னையே தொட்டுச்சு. அல்லேலூயா. வலியும் வேதனையும் ஆபிரகாமுக்கு இருந்திருக்கும் பாருங்க. ஐயோ 25 வருஷம் கழிச்சு குழந்தை கொடுத்தாரு, இப்படி கேட்கார, உன் நேசகுமாரன், ஆமே உன் புத்திரன், நீ என்ன செய்யணும், பலி செலுத்துன்னு சொல்கிறா பாருங்க. குழந்தை கொடுத்ததும் அவர் தான், பலி செலுத்த சொல்கிறதும் அவர் தான். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஆமே கடவுளால் நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கலாம். பாஸ்டிங் போட்டு செபித்து உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கலாம். திருமணம் பண்ணி கொஞ்ச நாளில் வீட்டில் பிரச்சனை வந்திருக்கலாம் அவங்க பிள்ளைகளுடைய வீடுகளில். அல்லேலூயா. நீங்கள் கலங்காதங்க. கத்தர் கொடுத்த குடும்பம், கத்தர் கொடுத்த மருமக, கத்தர் கொடுத்த மருமகன், கத்தர் கொடுத்த குடும்பம். அந்த பிரச்சனை என் பிரச்சனை இல்லை, கத்தர் பார்த்துக்கொள்வார். யெகோவா ஈரே. அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் சேர்தான், உலக பிரகார வாழ்க்கையில் சேர்தான். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அப்படி சொல்ல நீ கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது பாருங்க நம்ம அதில் ஜெயம் எடுத்துடலாம். அல்லேலூயா. ஆனால் ஆபிரகாம் பாருங்க யார்ட்டுமே சொல்லலை. மனைவிட்ட சொல்லியிருந்தா கூட அந்த திட்டம் நிறைவேறிக்காது பாருங்க. மனைவிட்ட சொன்னால், அட பைத்தியக்கார மனுஷா, 25 வருஷம் கழித்து குழந்தை கொடுத்தார, இப்படியே பழிசுன்னு சொல்கிறியா, உமருக்கு அறிவு இருக்கா, நீ வணங்குற தெய்வத்து சொல்லியிருக்கலாம், ஏதாவது முறுமுறுத்துருக்கலாம் பாருங்க. அதனால சாரா கிட்ட சொல்லலை, சொந்த மனைவி கிட்ட கூட சொல்லலை பாருங்க. கத்தர் கொடுத்த அந்த தரிசனத்தை பாருங்க, மனைவி கிட்ட கூட சொல்லலை. சில நேரம் நம்மளும் ஞானமாக தான் நடக்க வேண்டியது இருக்குது. கத்தர் கூட போனோம் தரிசனத்தை பாருங்கள், அடுத்தவங்கள்ட்ட சொல்லாத அளவுக்கு. ஆமே நம்ம இருக்கும் பொழுது நிறைய காரியங்களை நம்ம சாதிக்கலாம். அல்லேலூயா. இல்லை என் கணவர்கிட்ட சொல்லுவேன், இல்லை என் மனைவிட்ட சொல்லுவேன், இல்லை பிள்ளைகிட்ட சொல்லுவேன்னு சொன்னால் அந்த காரியம் நடக்காது, அந்த திட்டம் மாறிடும். ஆனால் அவர் யார்கிட்டையும் சொல்லலை பாருங்க. அதிகாலையில் எழுந்தாராம், வேலைக்காரர் 2 பேரையும் கூட்டம், வேலைக்காரர்ட்டையும் சொல்லலை பாருங்க, மகன்கிட்டையும் சொல்லலை. மகன்கிட்ட சொன்னால் மகன் போயிருக்க மாட்டான் ஈசாக்கு. யார்கிட்டையும் சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லாமல் பாருங்க. அப்படி என்ன செய்றாரு? ஆமேன். கட்டைகளை பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனாராம். அங்கே போய் பாருங்க, கழுதையை நிறுத்திட்டு எங்கே காத்திருங்கள், நானும் என் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம். அப்பமாவது வாய் உளறி இருக்கலாம்ல ஆபிரகாமுக்கு. அவர் கேட்டார், 25 வருஷம் கழிச்சு தான் குழந்தை கொடுத்தாரு, இப்போ பழி செலுத்தி சொல்கிறாரு, நான் போய் பழி செலுத்திட்டு வாரேன், நீங்கள் இருங்க சொல்லியிருக்கலாமே. ஆனால் ஆபிரகாம் வாய் உளறலை பாருங்க. இன்றைக்கி நம்ம வாய் உளருது. அந்த வேதனைகள், அந்த பிரச்சனைகள், பாடுகளை தாங்க முடியாமல் இயேசு கைவிட்டுட்டார். அவர் எங்கே போனார்? கண்ணு இருக்கா, மூக்கு இருக்கா? அவருக்காக தானே வந்தேன், அவருக்காக தானே ஊழியம் செய்கிறேன், இப்போ எங்கே போனார்? முறுமுறுக்கிறோம் பாருங்க. ஆனால் ஆபிரகாம் பாருங்க மௌனமாக அதை சாதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. போயாச்சு பாருங்க. அங்கே போய் என்ன செய்கிறாரு? தகன பலி எடுத்து கட்டையெல்லாம் அடுக்கிட்டாரு. நெருப்பை தன் கையில் என்ன செஞ்சார்? கொண்டு போய் தீப்பெட்டி கொண்டு போயிருப்பாரு இருக்கும். தன் கையில் நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொண்டார். நெருப்பையும் கத்தியும் என்ன எடுத்துக்கொண்டு போயிட்டாராமா. தீப்பெட்டியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அல்லேலூயா. எடுத்துக்கொண்டு என்ன செஞ்சாராம்? போயிட்டாரு பாருங்க. அங்கே மகன் கேட்கான், அப்பா தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கப்பா? தகன பலிக்கு பாருங்க அந்த வசனம் போட்டிருக்கு. அல்லேலூயா. தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? 7ஆம் வசனத்தில். அப்போ இவர் சொல்கிறாரு, அல்லேலூயா, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார். எப்படி ஒரு விசுவாசம் பார்த்தீங்களா ஆபிரகாமுக்கு. ஆபிரகாம் சொல்லும் பொழுது பாருங்க எவ்வளோ அருமையாக வார்த்தை பேசுகிறார். மனைவி கிட்ட சொல்லலை, மகன்கிட்ட சொல்லலை, வேலைக்காரன்கிட்ட சொல்லலை. அந்த மனசுகளே அவருக்கு ஒரு வேதனை இருந்திருக்கும். ஆனால் விசுவாசம் உள்ளே இருக்கு பாருங்க. அவர் சொன்னதை செஞ்சு முடிப்பார். அவர் தான் எனக்கு குழந்தை தாரேன்னு சொன்னார், தந்தார். ஆமென். இஸ்மவேலை என் மகன்னு சொன்னார். இல்லை, அது உனக்கு சந்தி, அது உனக்கு தான் ஆபிரகாம், ஈசாக்கு தான் அவன் சந்ததின்னு சொன்னார் பாருங்க. இப்படிலாம் சொன்ன தேவன் பழி செலுத்தையும் கேட்காரு, இதுலேயும் ஒரு திட்டம் வச்சிருப்பாருன்னு சொல்லி பாருங்க. அவன் விசுவாசித்தான். இன்னைக்கு நம்ம பாடு பிரச்சனை வந்தால் சோர்ந்து போயிடாதாங்க தேவ பிள்ளைகளை. கர்த்தர் அனுமதி கொடுப்பார் செல்ல, கர்த்தர் சோதிப்பார். ஆபிரகாமை சோதித்தார்னு வசனம் சொல்லுது பாருங்க. சில நேரங்களை கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பதற்காகவே நம்ம என்ன சோதிப்பார் பாருங்க. நீங்கள் சோர்ந்து போய் வாய் வளர்கிறாதங்க, ஞானமாய் நடங்க. தெய்வ திட்டம் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும் பாருங்க. கர்த்தர் பார்த்துக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அல்லேலூயா. அடுத்து பாரு, பலிபீடத்தை உண்டாக்குனாரா, கட்டையை அடுக்கிட்டாரு, மகனை கட்டிட்டாரு, பலிபீடத்தில் வச்சாச்சு. எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஈசா கட்டை விட்டுருக்கான் பாருங்க. இன்னைக்கு ஒரு வயசு பிள்ளை கட்ட முடியுமா? பைத்தியக்காரா என்னையும் கட்டுறான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு இப்போ இருக்க பிள்ளைகள் பாருங்க. அவர் பாருங்க என்ன அழகாக பாருங்க, அதை கட்டி வச்சு கத்தி என்ன செஞ்சிட்டாராம்? அல்லேலூயா. தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். எவ்வளோ ஒரு விசுவாசம் ஆபிரகாமுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுக்கு பாருங்க, 3 குழந்தை இருந்தாலும் 4 குழந்தை இருந்தாலும் ஒரு பிள்ளைய அவர் ஊழியத்துக்கு கேட்டால் நம்ம கொடுக்குறோமா?
ஒரு பிள்ளைய எனக்கு ஊழியத்துக்கு தா, உன் பிள்ளைய வச்சு நான் நிறைய காரியங்களை செய்து முடிக்கணும்னு சொல்லி ஒரு குழந்தைய எனக்கு தான் சொல்லி கேட்டால் கொடுக்கமா? அல்லேலூயா. இல்லைன்னா ஒரு கஷ்டம் தான் நம்மளை தாங்க முடியல, ஒரு கடன் பிரச்சனை தான் நம்மளால் தாங்க முடியல பாருங்கள். இவர் தானே இப்போ பிஸ்னஸ் பண்ண கொடுத்தாரு, இவர் தானே இது பிஸ்னஸ் கொடுத்து, இந்த வியாபாரத்தை அவர் தானே கொடுத்தாரு, இந்த வேலையை அவர் தானே கொடுத்தாரு, இப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு? உடனே எல்லாம் பக்கத்து சொல்லுவாங்க, அவரும் உன்ட்ட பேசியிருக்க மாட்டாரா இருக்கும், ஏதாவது பிசாசு உன்ட்ட பேசியிருக்குமா, அதான் இவ்வளோ பிரச்சனை இருக்க. விசுவாசமும் என்ன செஞ்சிடும், போயிரும் பாருங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தை நீங்கள் பாருங்கள் தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போயிடாதங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் பையனுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கலாம், படுத்த படுக்கையாக இருக்கலாம், இல்லை படிக்க முடியாமல் திணறி கர்த்தர் கொடுத்த பிள்ளையாக இருக்கலாம். விசுவாச அறிக்கையிடுங்க, கர்த்தர் கொடுத்த பிள்ளை, கர்த்தர் பார்த்துக்கொள்வார், அவர் யெகோவா ஈரே, நான் சோர்ந்து போக மாட்டேன். இந்த பிரச்சனை, இந்த பாடு என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இந்த வலி, இந்த வேதனை, ஆமென், வர வர கர்த்தர் எனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறாரு. அவர் ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கொள்ள சொன்னார். அதே மாதிரி ஆட்டுக்குட்டி வந்துட்டு பாருங்க. அங்கே கர்த்தர் ஆட்டுக்குட்டியும் கொடுத்துட்டு தான் இங்கே என்ன செய்ய டெஸ்ட் பண்ணி பார்க்காரு பாருங்க. உங்களுக்கு வர்ற பாடுகள்லாம் கர்த்தரை ஒரு வழி திறந்து வச்சுட்டு தான் உங்களுக்கு என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்பார், உங்களை சோதித்து பார்ப்பார். என்னை அப்படி தான் பார்த்தார். நான் தைரியமாக சொல்கிறேன் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளையாண்டன் மேல் கையை போடாதே, ஒன்றும் செய்யாதே. உன் புத்திரன் என்று ஏகசுதன் பாராம நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி இப்பொழுது அறிந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லாரு பாருங்க. 2 தடவை சொல்றாரு. உன் புத்திரன் 16 வசனமும் சொல்லுது, 12 வசனமும் சொல்லுது பாருங்க. உன் புத்திரன் என்று ஏக சுதன் என்று பாராமனே ஒப்பு கொடுத்தா, அதனால உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை 17, 18 பாருங்க, வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும். அங்க சொன்னாரு, குழந்தை பிறக்கிறதுக்கு முந்தி சொன்னாரு, வான நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலை போல பெருக பண்ணுன்னு சொல்லி திரும்பமா கர்த்தர் வார்த்தை சொல்றாரு பாருங்க, பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அடுத்து பாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல சாதி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்குன்னு சொன்னாராம் பாருங்க. எப்படி பாருங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்காரு, உன் சந்ததி ஆசீர்வதிப்பான்னு சொல்றாரு, சத்துருடைய வாசலை சுதந்தரிப்பான்னு சொல்றாரு பாருங்க. அப்போ இன்னைக்கு நம்மளுடைய வார்த்தை கீழ்ப்படி விரும்புகிறார். பாடு பிரச்சனை வரும் பொழுது வாயை கவனமாக பேசும். மரணம் ஜீவன் வாயில வச்சு நம்ம ஜீவனை பேசுவோம். ஆமென், ஆமென். எங்கே பேசக்கூடாது அது வாயை பேசாது, அமைதியாக இருப்போம். கர்த்தரை செய்து முடிக்க போகிறார். அவர் யெகோவா ஈரே. அதே மாதிரி பாருங்க, பின்னால பார்க்கும் பொழுது ஆட்டுக்குட்டி நின்றுருக்கு. அல்லேலூயா. அவர் சொன்ன மாதிரியே என்ன செய்யறாரு, ஆட்டுக்குட்டி. ஆமென். இன்னைக்கு பாருங்க, அதை எடுத்து அந்த இடத்துல அவர் பலி செலுத்தினாராம். யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக்கொள்வார், கர்த்தர் பார்த்துக்கொள்வார். இன்னைக்கு உங்க தேவைகள் மத்தியில ஆமென் கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அவர் யெகோவா ஈரே, அவர் யெகோவா ஈரே.
சபலவரி கதூரி வைக்கிறவ. ஒரு மனிதன் பாருங்க, அல்ல ஏழை ஒரு மனிதன், கஷ்டப்பட்ட ஒரு பிள்ளை ஃபோன் போட்டு செபிச்சார். அடுத்தடுத்து கடன் பிரச்சனை நெருக்குது, என்ன பண்ண எனக்கு தெரியல, ரொம்ப சோர்ந்து போனார் அந்த சகோதரன். அப்போ ஆவின சொன்னார், கர்த்தர் பார்த்துக்கொள்வார், யெகோவா ஈரேன்னு சொல்ல சொல்லு, யெகோவா ஈரே. அடுத்தடுத்து தேவைகளை எப்படி சந்திப்பேன்னு சொல்லி புலம்புற அந்த மகனுக்கு சொல்லு, யெகோவா ஈரே. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லு, நான் பார்த்துக்கொள்ளுவேன். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் பார்த்துக்கொள்வார் பாருங்க. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக்கொள்ளுவார். அல்லேலூயா. பாடு பிரச்சனை வந்தா நீங்கள் பாருங்க, விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடுங்க. டென்ஷன் ஆகிடாதங்க, கோவப்படாதங்க. நான் சொன்னேன் நீ கேட்க மாட்டேன்றா, கர்த்தர் சொன்னார் சொல்லி இந்த வேலைக்கு நீ விட்டா, கர்த்தர் சொன்னார் இந்த மருமகளை எடுத்தா, அந்த மருமகனை எடுத்தா, அதனால இவ்வளோ வீட்டில் பிரச்சனை, இந்த வேலையில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை சொல்லி வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கும் பாருங்க. ஆனால் மௌனமாக இருந்துக்கிடுங்க. கர்த்தரே செஞ்சு முடிச்சா, கர்த்தரை இன்னும் யெகோவா ஈரே, இந்த பிரச்சனை எனக்கு மாறும், இந்த கடன் பிரச்சனை மாறும், இந்த வியாதி எனக்கு சுகமாகும். அல்லேலூயா. நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? வழி திறந்து கொடுப்பார் பாருங்க. ஆட்டுக்கடாவை கொடுத்தாரு, அவர் என்ன செஞ்ச பலி செலுத்துறாரு பாருங்க. அப்புறம் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்காரு. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் ஆமென் அப்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென். வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருக பண்ணி உங்கள் சந்ததியார், உங்கள் பிள்ளைகள், நீங்கள் சத்துருடைய வாசலை சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. அந்த வார்த்தையின்படி நீங்கள் மௌனமாய் ஆமென். அல்ல மனைவிட்ட கூட சொல்லலை, அல்ல இல்லை பிள்ளைகிட்ட சொல்லலை பாருங்கள். சில நேரங்களில் நீங்கள் அப்படி சொல்லாமல் தேவனுடைய பாதத்தில் விழுந்து செபித்து ஆமென் மௌனமாக இருந்து அந்த காரியத்தை நீங்கள் செபிக்கும் பொழுது யெகோவா ஈரே, அவர் யெகோவா ஈரேன்னு சொல்லும் பொழுது உங்களை யெகோவா ஈராய் வந்து அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். வனாந்தரம் வறண்ட நிலம் மகிழும். வனாந்தரம் பாருங்க, திடீர்னு மழை வந்துட்டு அங்கே அலையில் புல்லுலாம் முளை, செடிலாம் முளைச்சி அழகா என்னச்சு மகிழ்ந்து களி கூறுது பாருங்க. கடுவழி கழித்து புஷ்பத்தை போல என்னச்சுமா செழிக்குமா. உங்கள் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு வழி, ஒரு வேதனைகள், ஒரு பாடுகள், கடன்கள், வியாதிகள் வந்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை வச்சுட்டு தான் அனுமதி கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் வாயை ஞானமாய் பேசி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. இப்படி வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். இந்த வார்த்தையின்படி ஏசப்பா, அல்ல வழி தாங்க முடியாமல் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, ஒரு வழியை திறந்து கொடுக்க போறீங்கப்பா. நன்றி. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும். வனாந்திரம் நிலம் மகிழ்ந்து களி கடுவழி கழித்து புசுவதில் செழிக்கட்டும். அல்ல பாவங்கள் சாபங்களை மன்னிங்க, மந்திர தந்திரம் எரியட்டு இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீடு செப வீடாய் மாறட்டும். மகிழ்ந்து கழிவுற பண்ணுங்க. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.